நம்ம ஊர் ஸ்டைலில் ஒரு நாட்டுக்கோழி கிரேவி செய்ய போகிறோம். அதுக்கு நாட்டுக்கோழியை இன்றைக்கி குக்கரில் வேக வச்சு தான் பண்ண போகிறோம். அதில் ஒரு கிலோ சிக்கனை நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்திருக்கேன். அதை குக்கரில் போட்டுட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கறி முங்குற அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்து கலந்து விட்டுட்டு ஒரு ஸ்பூன் இல்லைன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து குக்கர் மூடியை போட்டுருங்க. நாலு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். குக்கரில் விசில் வர்றதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு மசாலா வந்து ரெடி பண்ணிடலாம். நாலு துண்டு பட்டை, நாலு துண்டு கிராம்பு, நாலு ஏலக்காய், ஒரு நாலஞ்சு வரமிளகாய் எடுத்திருக்கேன். ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு ஸ்பூன் சோம்பு, சீரகம் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துட்டு கூடவே மிளகும் ஒரு ஸ்பூன் சேர்த்து இதை வறுத்துருவோம். நல்லா வறுக்கிறது பார்த்தீங்கன்னா நல்லா கமகமன்னு மணம் வரணும். அதே போல் கருக விடாமல் வறுத்தெடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி ஆற வச்சுட்டு பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நாட்டுக்கோழி அப்படின்னாலே நல்லெண்ணெய் போட்டு தாளிச்சோம்னா தான் டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நான் வந்து நூற்றம்பது கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு பாதியாக வெட்டுறது முழுசாக எப்படி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சம் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். அதையும் போட்டு நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வேக வச்ச நாட்டுக்கோழி நல்லா ஸ்டீமெல்லாம் இறங்கிருச்சு. அதையே வெங்காயத்து கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம பவுட்ரு பண்ணோம் இல்லையா, அந்த மசாலாவையும் அது கூட சேர்த்துட்டு எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாம். உப்பு வேணும்னா தேவைப்பட்டால் சரி பார்த்து உப்பும் சேர்த்துட்டு நீங்கள் மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா அல அருமையான பாருங்கள், மேலவெல்லாம் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்து பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக நல்லா தங்கம் போல் ஜொலிக்குது பாருங்கள் நாட்டுக்கோழி கிரேவி. இது சாப்பாட்டில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டாலும் சரி, இட்லிக்கு தொட்டாலும் சரி, தோசைக்காக இருந்தாலும் சப்பாத்திக்காக இருந்தாலும் எதுக்காக இருந்தாலுமே சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். நம்ம ஊர் ஸ்டைலில் சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி கிரேவி செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.